அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம் வருஷ ருத்து, புரட்டாசி இருபத்தி ஒன்று அக்டோபர் ஏழு செவ்வாய்க்கிழமை, பௌர்ணமி இன்று காலை ஒன்பதே கால் மணி அளவு வரை. அதன் பிறகு தேய்பிறை பிரதமை திதி, ரேவதி நட்சத்திரம், துருவம் வியாகாதம் நாம யோகம், பவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய நாள் வந்து செவ்வாய்க்கிழமை. அதனால் ஜோதிட ரீதியான தகவல்களை சில நாள் நம்ம பார்ப்போம். மிக விசேஷமான விரத நாட்கள், பண்டிகை நாட்கள்னால் அதை பற்றி பார்ப்போம். அப்படி இல்லாத நாட்களில் ஜோதிடம் சம்பந்தமான தகவல், வாஸ்து சம்பந்தமான தகவல், ஆன்மீக தகவல்னு பார்க்குறத நம்ம பழக்கமாக வச்சுருக்கோம். அதில் இன்றைய நாள் ஒரு ஜோதிட தகவல். இன்றைக்கு செவ்வாய்க்கிழமைன்றதுனால செவ்வாய் பற்றி நம்ம சிந்திப்போம். பெரும்பாலானவர்களுக்கு செவ்வாய் தோஷம் பற்றிய ஒரு எண்ணமானது இருக்கும், கேள்வியாக இருக்கும். அதை பற்றி இப்போ நம்ம பேசலை. ஏன்னா அதை பற்றி நிறைய இடத்துல நிறைய விஷயங்கள், விளக்கங்கள் சொல்லியாச்சு, பேசியாச்சு. இப்போது ஒருத்தருக்கு செவ்வாய் சம்பந்தமாக ஜாதகத்தில் பிரச்சனை இருக்கிறதுன்னு சொன்னால் எப்படி அணுகலாம், அதை வந்து பார்க்கலாம். முதல்ல செவ்வாயோட தசை ஒருத்தருக்கு நடக்குது. அந்த தசையில் அவருக்கு வந்து கஷ்டங்கள் வரக்கூடாது, அதை வந்து நம்ம தடுத்து நம்மை காத்துக்கணும், நல்ல பலன் அடையணும். இப்படி ஒன்றை எடுத்துக்கலாம். ரெண்டாவது, செவ்வாய் பலமாக இல்லாமல் செவ்வாயோட நட்சத்திரங்களில் பிறந்திருப்பாங்க. மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், இது வந்து செவ்வாயோட நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த செவ்வாயுடைய குணாதிசயம் இருக்கும். அதாவது ரொம்ப வேகம், ரொம்ப கோபம், அவசரம், திடீர்னு முடிவு பண்ணுறது, எதுவாக இருந்தாலும் பார்த்துடலாம் அப்படின்னு அந்த ஒரு விஷயத்தை பற்றி ரொம்ப சீர்தூக்கி ஆராயாமல் சட்டுன்னு முடிவு பண்ணுறது அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்கும். அதுபோல் மேஷம், விருச்சிகம் இந்த ராசிகளில் பிறந்தவங்க, மேஷம் விருச்சிகம் இந்த லக்னங்களில் பிறந்தவங்க. இதுக்கப்புறம் இந்த லக்ன நட்சத்திரம் செவ்வாயாக இருக்கக்கூடியவர்கள். அதாவது ஒருத்தர் மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம்னா உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும், இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. எதை வச்சு இதை சொல்கிறோன்னா, சந்திரன் அவர்கள் பிறக்கும்போது இந்த நட்சத்திரத்தில் இருப்பார். அதே போல் பிறக்கக்கூடிய லக்னம் வந்து செவ்வாயுடைய சாரத்தில் இருந்தால் அப்போது, அதாவது லக்ன நட்சத்திரம் மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டமாக இருந்தா அப்படி நீங்கள் அதை எடுத்துக்கலாம். ராசியுடைய நட்சத்திரமோ அல்லது லக்ன நட்சத்திரமோ இருந்தால். இப்படியெல்லாம் இருக்கும்போது இதோடு இன்னமும் சில விஷயங்களை கூட சேர்த்துக்கலாம். லக்னாதிபதிக்கு செவ்வாயுடைய தொடர்பு ஏற்படுகிறது, தசாநாதன் செவ்வாயுடைய வீட்டில் இருக்கார், செவ்வாயோடு சேர்ந்து இருக்கார் அப்படின்ற விஷயங்களை சொல்லலாம். கோச்சாரத்தில் செவ்வாய் ராசியை பார்க்குறார், ராசியில் இருக்கார், உச்சமாக இருக்கார், நீச்சமாக இருக்கார் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். இப்படிலாம் இருந்து ஆக மொத்தம் செவ்வாயினால் அவங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொன்னால் அதுக்கு முருகப்பெருமானை வழிபடலாம், அதுபோல் நல்ல சக்தி வாய்ந்த பெண் தெய்வ வழிபாடுகளை, துர்க்கை, காளி போன்ற தெய்வங்களை வழிபடலாம். நரசிம்ம சுவாமியை வழிபடலாம் அப்படின்ற ஒன்றை சொல்லலாம். இந்த செவ்வாய் சம்பந்தமாக சில பிரீத்திகளை, சில தோஷ நிவர்த்திக்கான பிராயச்சித்தங்கள், சாந்தி கர்மாக்களை செய்யலாம். பூஜைகளாக செய்யலாம், ஹோமங்களாக செய்து கொள்ளலாம். சில குறிப்பிட்ட ஸ்தலங்களுக்கு சென்று அதற்கான விசேஷமான பூஜைகளை, சத்துரு சம்ஹாரம் போன்ற பூஜைகளை செய்து கொள்ளலாம். இதெல்லாம் இருக்கலாம். ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயத்தை செய்யும்போது அவங்களுக்கு இந்த செவ்வாய் சம்பந்தமாக நிறைய பாதிப்பு இருக்காது அப்படின்னு சொன்னால் அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பெரும்பாலும் அப்படி தான் ஃபோக்கஸ் பண்ணுவோம். நம்முடைய பரிகாரங்கள் எப்படி இருக்குன்னா, ப்ராக்டிக்கலாக அன்றாட வாழ்க்கையில் நம்ம வந்து ஏதோ ஒன்றை செய்கிறதன் மூலமாக நம்ம அந்த ஒரு கிரகம் சம்பந்தமாக பலன் கிடைக்கலன்னா பெறுவது, அது நமக்கு பிரச்சனை கொடுக்கறதுன்னு சொன்னால் நமக்கு ஒரு கவச்சமாக சில விஷயங்களை செய்யுது. அப்படி பார்க்கும்போது செவ்வாய்னா யாருன்னா பூமி காரகன். அப்போ செவ்வாய் தசை நடக்கக்கூடிய ஒருத்தர் ஒரு பூமியை வாங்கிடணும். பூமியை வாங்கிறார் சொன்னால் கையில் இருக்கிற காசை அதில் போட்டுருவார். முடிஞ்சால் மேற்கொண்டு கொஞ்சம் கடனை கூட வாங்கிடுவார். ஒரு கமிட்மெண்ட் அவருக்கு வந்துடும். அப்போது வேறு விஷயங்களை பற்றி அவர் சிந்திக்க மாட்டார். திடீர்னு போய் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது, திடீர்னு கிளம்பி ஃபாரின் போகிறது, பெரிய செலவுகளை செஞ்சிடுறது, யாருக்கோ பணத்தை தூக்கி கொடுத்துட்றது, ஷூரிட்டி கேரண்டி போகிறது, இதெல்லாம் அவர் வந்து செய்வேன்னா அவருக்கு கமிட்மெண்ட் வந்துருச்சு, கையில் இருக்கிற பணத்தை போட்டுட்டாரு, செவ்வாய் பூமிக்காரகன் பூமியிலே போட்டார் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம சொல்லலாம். அதே போல் இந்த ஒரு விஷயம் செய்ய முடியாது, அப்போ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது இந்த செவ்வாய் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு அவர் ஆளாகக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது தினந்தோறும் அவங்க என்ன பண்ணலான்னா உடற்பயிற்சி செய்கிறத ஒரு பழக்கமாக கொள்ளலாம். அப்போ அவங்களுக்கு என்ன ஆகும்னா அவங்களுடைய அந்த எக்ஸ்ட்ரா எனர்ஜி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அந்த இடத்துல போயிடும். அதனால் கடுமையாக உடற்பயிற்சி அவங்க செய்யும்போது அவங்களுக்கு இதனால் உடல் ஆரோக்கியமும் கிடைக்கும், மனசும் சாந்தமாயிடும், வேறு விஷயங்களுக்கு போகிறதுக்கான நேரமும் கூட அந்த இடத்துல இங்கே வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதன் பிறகு செவ்வாய் சம்பந்தமாக ஒருத்தருக்கு வந்து செய்யக்கூடிய நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இப்போது செவ்வாய்க்கான இடங்கள்னால் பூமின்னு சொல்லுவோம். அதுபோல் விலங்குகள் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, தானியங்கள், ரத்தினங்கள், புஷ்பம்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதில் வந்து சேவல் மற்றும் ஆடு அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் முன்னாடிலாம் கோவிலுக்கு கொடுக்கறது, நேர்ந்து விடுறதுன்னு சொல்லக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கும். இதை வந்து இவங்க கையால் செய்தாலும் கூட அது இவங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இது போல் ப்ராக்டிக்கலாக வந்து அந்த செவ்வாய் சம்பந்தமாக அவங்க வந்து உணர்ச்சி வசப்படாமல் இருக்கிறதுக்கு சில விஷயங்களை செய்திடும்போது அவங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது, நல்ல பலன்கள் கிடைக்கும்னு எடுத்துக்கலாம். அடுத்து இன்றைய நவகிரக நிலையை பார்ப்போம். மிதுன ராசியில் குரு, சிம்ம ராசியில் சுக்கிரன் கேது, கன்னிராசியில் சூரியன், துலா ராசியில் செவ்வாய் புதன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சந்திரன் சனி. இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு பயணங்கள் செய்கிறதுக்கான நாளாக இருக்கிறது. இருப்பிடத்தை மாற்றுவதற்கான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. ஏதாவது ஒரு கடன் வாங்கணும் அல்லது வந்து சொத்துக்களை அல்லது பத்திரங்களை நகைகளை அடகு வைத்து படிப்பு செலவு, திருமண செலவு, வீடு கட்டக்கூடிய செலவு இதெல்லாம் செய்யணும்னு சொன்னால் இதெல்லாம் இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். பன்னிரெண்டாம் பாவத்தில் சந்திரன் சனியுடைய சேர்க்கை இருந்து அந்த சந்திரன் புதன் சாரத்தில் இன்றைய நாளில் சஞ்சரிக்கிறார். அதனால் அந்த புதன் ஆறாம் அதிபதியாக உங்களுக்கு இருப்பார். இப்போ ராசியை பார்த்து கொண்டிருக்கார். கடன் வாங்கணும்னு சொன்னாலும் கூட அதை இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். இந்த நாளில் இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது நல்ல பலன்கள் கிடைக்கும். எதற்காக செய்கிற செய்கிறீங்களோ அந்த வேலை நடக்கும். அஸ்வினி நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் அனுகூலமான நல்ல பலனை பெறப்போகிறீர்கள். பிரயாணம் நீங்கள் செய்கிறதா இருந்தால் உகந்த பலன் கிடைக்கும். பரணி நட்சத்திர நண்பர்கள் இன்றைக்கு ஏதோ ஒரு சில நபர்களுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கப் பெறுவதை நீங்கள் பார்க்கலாம். கிருத்திகை நட்சத்திர நண்பர்கள் இன்றைக்கு பிறரை அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது நல்லது. கோபம் வரும்போது நஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இன்றைக்கு கோபப்படக்கூடாது. ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து முயற்சிக்கு வெற்றி தரக்கூடிய நாளாக இருக்கும். காரிய ஜெயம் உண்டாகும்னு சொல்லலாம். உங்களால் உங்களுடைய சகோதரர்களோ சகோதரர்களாக நீங்களோ பயன்பெறக்கூடிய அம்சமானது இருக்கிறது. அதாவது சகோதர பாவங்கள் தொடர்பு பெறுகிறது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் பதினோராம் இடத்துல இப்போது இருக்கின்றார் அப்படின்னு சொல்லலாம். அதனால் செவ்வாய்க்கிழமையாக இந்த நாள் இருக்கிறதுன்றதுனால சகோதரரிடையே வந்து லாபகரமான ஒரு விஷயங்கள் நடக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பெரிய பெரியவர்களை அனுசரித்து போகணும். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நினைத்ததை சாதிக்கலாம். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு தெளிவாக இருக்க வேண்டியது அவசியம். குழப்பத்தோடு சஞ்சலத்தோடு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் ஒரு பிரேக் எடுத்துக்கணும். அதன் பிறகு தனிமைப்படுத்திக்கணும். அதன் பிறகு உங்களுடைய வேலைகளை தொடர்றது நல்லது. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் கடினமாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். உங்கள் வேலை வந்து இன்றைக்கு உங்களை உழைக்க வைக்கும். கடுமையாக உழைக்க போகிறீங்க, நிறைய முயற்சிக்க போகிறீங்க, தெரியாத விஷயங்கள்லாம் கற்றுக்க போகிறீங்க. இதுவரை இருக்கக்கூடிய பொறுப்புகளோடு கூடுதல் பொறுப்புகள் சில வந்து சேரப்போகிறது. இதெல்லாம் இன்றைய நாளின் பலனாக இருக்கிறது. இதை ஏற்றுக்கொள்வது உங்களுக்கு நல்ல பலனை எதிர்காலத்தில் கொடுக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் முன்னேற்றம் காணப்போகிறீர்கள். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் தடைப்பட்ட விஷயங்கள்லிருந்து மீண்டு வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும்.
கடகராசி அன்பர்களே, இன்று நீங்கள் பாக்கியவானாக இருக்கப் போகிறீர்கள், பாக்கியசாலியாக இருக்கப் போகிறீர்கள். ரொம்ப காலமாக உங்களுக்கு நடக்காத முக்கியமான நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான காலம், நடக்கிறதுக்கான நாள் அப்படின்னு இந்த நாளை சொல்லலாம். ஒரு சில பேருக்கு அது திருமணமாக இருக்கலாம், ஒரு சில பேருக்கு கல்வி, சில பேருக்கு உத்தியோகம், சில பேருக்கு வெளிநாடு பயணம், பிஸ்னஸ் அல்லது ஆரோக்கியத்தில் மேம்பாடு. இப்படி இன்றைய நாளில் இதெல்லாம் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாளில் அது நடக்கும். ஒரு சில பேருக்கு எல்லாம் தசாபுக்தியெல்லாம் கூடி வரும்போது ஒரு சில பேருக்கு அது ஆரம்பிக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிறைய முயற்சிக்க வேண்டியது இருக்கும், நிறைய உழைக்க வேண்டியது இருக்கும். பூச நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த நல்ல பலனை இன்றைய நாளில் அடையலாம். குடும்ப நபர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். ஆயில நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறருக்காக பாடுபட போகிறீங்க, நிறைய உழைக்க போகிறீங்க, படிக்க போகிறீங்க, கற்றுக்க போகிறீங்க. சிம்மராசி அன்பர்களே, எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். சந்திராஷ்டம தினமாக இந்த நாள் இருக்கிறது. எட்டில் சந்திரன் சனியோடு சேர்ந்து புதன் சாரத்தை பெற்றிருக்கார். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் தேக ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும், கிளவராக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து அப்படியே முழுசுமாக நம்பிடக்கூடாது, அவசரப்படக்கூடாது. பண விஷயங்களில் கவனமாக இருக்கணும், ஆகார நியமம் இருக்கணும். இதெல்லாம் சரியாக கடைபிடிச்சிங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. இதெல்லாம் நீங்கள் கவனத்தில் கொண்டால் போதுமானது. மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எட்டில் சந்திரன் சனி இருந்த போதும் கூட நல்ல நோக்கத்தோடு செய்யக்கூடிய செயல்களில் முன்னேற்றம் காண்பீர்கள். பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு சுயநலம் இல்லாத பணிகளை, தர்ம காரியங்கள், பொது காரியங்கள், இதில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ளும்போது நல்ல பலன் கிடைக்கும். இன்றைய நாளில் என் வேலை நான் செய்யணும், நான் எங்கே அதிலலாம் போய் இருக்கிறது, அந்த வேலை நடக்குமா, இன்றைக்கு ஒரு தேர்வு இருக்குது, நல்லா எழுதுவேனா, ஒரு இன்டர்வியூக்கு போகிறேன் கிடைக்குமா, சந்திராஷ்டமம் இருக்குது அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணலான்னு சொன்னால் இந்த நாளில் நீங்கள் காலையில் சூரிய வழிபாடு செய்துட்டு இதை வந்து நீங்கள் செய்யலாம். அதாவது மதியத்தில் மாத்தியான்மிகம்னு சொல்லி அந்த ஒரு காலத்தில் சூரியனை ஸ்லோகம் சொல்லி வழிபாடு செய்யக்கூடிய அர்க்கம் விடக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கிறது. காலை நேரத்தில் சூரிய சம்பந்தமான அந்த ஒரு உதயம்னு சொல்லக்கூடிய நேரம், அது அதிகபட்சம் நீங்கள் வந்து சூரிய உதயம்னா ஆறு மணிக்கு முன்ன பின்ன இருக்கும். ஒரு அரை மணி முக்கால் மணி ஆறு மணிக்கு முன்னதோ பின்னதோ இருக்கும். அப்போ இந்த நேரம் சரியாக இருக்கும். நீங்கள் உடனே போய் சூரிய பகவானை பார்த்து வழிபடலாம். அல்லது நீங்கள் வந்து யூடியூப்பில் இந்த பலனை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க, மதியம் கேட்குறீங்க, மாலை நேரத்தில் கேட்குறீங்கன்னா ஆலயத்தில் சிவாலயத்தில் சிவபெருமானுக்கு எதிராக ஒரு சூரியன் இருப்பார், நவக்கிரக சந்நிதியில் ஒரு சூரியன் இருப்பார். இவர்களை வந்து நீங்கள் தரிசனம் பண்ணலாம். அப்போல்லாம் வந்து நீங்கள் முக்கியமான வேலைக்கு போகும்போது இதை செய்துட்டு போகும்போது பலன் கிடைக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சந்திராஷ்டம தாக்கத்தை மிகுதியாக பெறுகிறீர்கள். அதனால் முடிந்த அளவிற்கு சமயோசித்தமாக செயல்படணும், நிதானமாக இருக்கணும், சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நீங்கள் கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருக்கிறது நல்லது.
கன்னியாராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கிறது. திருமண சம்பந்தமாக உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு குழப்பம் இருந்தாலும் இன்றைக்கு அதை பற்றி பேசலாம். எல்லாரும் உட்கார்ந்து பேசி சரியான ஒரு முடிவை எடுக்கலாம். அதுக்கு உகந்த அம்சம் இருக்கிறது. ஏழுல சனி, சனியோடு சந்திரன், அந்த சந்திரன் பெற்றிருப்பது புதன் சாரம். அந்த புதன் இரண்டில் இருக்கார். மேலும் குரு அந்த இரண்டாம் இடத்தை பார்க்குறார். அதனால் அந்த குடும்ப நபர்கள் எல்லாம் சேர்ந்து திருமணம் பற்றி இன்றைய நாளில் பேசலாம். பன்னிரெண்டில் சுக்கிரன் கேது சேர்ந்துருக்காங்க. சுக்கிரன் வீட்டில் தான் சந்திரனுக்கு சாரம் கொடுத்த புதன், அப்புறம் திருமணத்துக்கு முக்கியமான கிரகங்களில் ஒருத்தராக இருக்கக்கூடிய செவ்வாய் அவங்க இருந்து குரு பார்வை பெறுகிறார்கள். அதனால் திருமண சம்பந்தமான குழப்பம் தீர்வாகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறருடைய அறிவுரை ஏற்றுக்கொள்வது நல்லது. ஹஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு வெற்றி கொடி நாட்டலாம். இன்றைய நாள் நினைத்ததை சாதிக்கலாம். தெளிவாக இருக்க முடியும். ஒரு பிடிவாதம்னு சொல்லலாம், வைராக்கியம்னு சொல்லலாம், உறுதின்னு சொல்லலாம். இது வந்து இடத்துக்கு ஏற்றவாறு உங்களுக்கு இருக்கும் நல்ல விஷயங்கள். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் அதனுடைய பின்விளைவு தெரிந்து செயல்பட்டால் ரொம்ப நல்லது. துளாராசி அன்பர்களே, இது வந்து உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கிறது. இந்த நாளை பயன்படுத்திக்கங்க, இந்த நாளை தவற விட வேண்டாம். எதனாலன்னா இப்போ உங்களுக்கு சனி, குரு, ராகு, கேது இவர்கள் வந்து பெரும்பாலும் சாதகமாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இந்த நாளில் பத்துக்குடையவன் ஆறில் இருக்கார். அப்படி இருந்து புதன் சாரத்தை பெற்றிருக்கார். சாரம் கொடுத்தவர் ராசியில் இருக்கார். அவருக்கு குரு பார்வை கிடைக்கிறது. அதாவது ஆறு பத்து இந்த இடம் சம்பந்தப்படும் போது ரெண்டாம் அதிபதியும் ராசியில் இருக்கார். அதனால் பொருள் சார்ந்த விஷயங்களை பற்றி இன்றைய நாளில் நீங்கள் சிந்திக்கலாம். எப்படி வந்து நிறைய பணம் சம்பாதிக்கிறது, இருக்கக்கூடிய பணத்தை எப்படி வந்து பெருக்குவது, எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் சிந்தித்து பொருளாதார ரீதியாக உயர்றதுக்கான விஷயங்களை சிந்திக்கலாம். உடல் உபாதை இருக்கக்கூடியவர்கள் அதிலிருந்து மீண்டு வருவதை பற்றி சிந்தித்து நல்ல வைத்தியரை தேடி கண்டுபிடிக்கலாம். நல்ல வைத்திய முறையை தேடி கண்டுபிடிக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சித்திரை நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் நிறைய புது விஷயங்களை தெரிந்து கொண்டு அதனால் பலன் பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு ஒரு விஷயத்தை தொடங்கிட்டால் அதில் வெற்றி பெறுவீர்கள். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அனுசரித்து போக வேண்டியது அவசியம். அதாவது வேகமாக இல்லாமல் இருந்தால் போதுமானது, அதாவது அவசரப்படாமல் இருந்தால் போதுமானது, நல்லது நடந்துடும். விருச்சிக ராசி அன்பர்கள், இந்த நாள் கை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்க போகிறது. பெற்றோரார பிள்ளைகளுக்கு சந்தோஷம், இப்படிப்பட்ட ஒரு அம்மா அப்பா கிடைக்கிறதுக்கு நான் புண்ணியம் பண்ணியிருக்கேன். பிள்ளைகளால் பெற்றோருக்கு சந்தோஷம், இப்படிப்பட்ட ஒரு குழந்தை வந்து பிறந்திருக்கானே, எந்த ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அப்படியாக இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் ராசி, ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் லக்னம், இதை தொடர்பு கொள்ளும்போது ஒருத்தருக்கு வந்து தர்மத்தை கடைபிடிக்கிறதுக்கான வழி ரொம்ப சுலபமாக இருக்கும். தர்ம, அர்த்த, காம, மோட்சம்னு சொல்லக்கூடிய நான்கு ஸ்தானங்கள் இருக்கிறது. அதில் ஒன்றாம் இடம் தான் தர்மஸ்தானமாக இருக்கும்.
ஒன்று ஐந்து ஒன்பது தர்ம திரிகோணமாக வந்துடும். இந்த இடம் தொடர்பு கொள்ளும்போது ஒருத்தர் வந்து திருப்தி அடைவார், ஒருத்தர் வந்து நல்ல விஷயங்களை செய்வார். அப்போ பொருள் பற்றி பெருசாக எண்ணங்கள் அவருக்கு இருக்காது, காமத்தில் பெருசாக எண்ணங்கள் இருக்காது. இந்த வாழ்க்கைக்கு பிறகு இருக்கக்கூடிய மோட்சம் முக்தி நிலையை பற்றி, வீடு பெயரை பற்றி பெருசாக சிந்திக்க மாட்டார். இப்போது எனக்கு இந்த குடும்பம், என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தைகள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், இவர்களை கொண்டு தர்மத்தில் ஈடுபடக்கூடியது. தர்மத்தை கடைபிடிக்கிறதுக்கு தான் திருமணம் அப்படின்னே சொல்கிறது, தர்மத்தை கடைபிடிக்கிறதுக்கு தான் குழந்தை அப்படின்னே சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் பிள்ளைகளுக்கு பெற்றோரால் சந்தோஷம், பெற்றோருக்கு பிள்ளைகளால் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நாள். ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் இதுக்கு முன்னாடி ஏதாவது பிரச்சனை இருந்தால் இன்றைய நாளை பேசி அதெல்லாம் சரி பண்ணிக்க முடியும். ஒருத்தர் சொல்கிறத ஒருத்தர் ஏற்றுக்கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் செய்யக்கூடிய செயல் எதுவாக இருந்தாலும் அதை பற்றி தெரிந்து கொண்டு செய்யும்போது பலன் கிடைக்கும். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு கொடுத்து வைத்தவர்களைப் போல நல்ல பலனை பெறப்போகிறீர்கள். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பிரதிபலன் பாராத, பிரதிபலனை எதிர்பாராத விஷயங்களை செய்யறது ரொம்ப நல்லதாக இருக்கும். தனுராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் வந்து உங்களுடைய வருமானத்தை பெருக்குவது, வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வது, தேக ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்வது, தோற்றத்தை, தோற்ற பொலிவை, அழகை இதெல்லாம் வந்து இன்னும் அதிகப்படுத்துவது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. இதில் எதை செஞ்சாலும் உங்களுக்கு வந்து நல்ல பலாபலன்கள் வந்து சேரும். இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு பிறர் என்ன செய்கிறாங்களோ எக்ஸாக்டாக அதை காப்பி பண்ணாமல் அதில் இன்னும் புது விஷயங்களை ஆட் பண்ணி பலன் பெறக்கூடிய அம்சம் இருக்கிறது. நீங்கள் வந்து ஒரு வேலை பண்ணுறீங்கன்னா மற்றவங்களோட இன்றைக்கு வித்தியாசமாக அதை செய்வீங்க. பேச்சு புதுமையாக இருக்கும். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அதில் புதுமைகளை புகுத்தணுன்ற எண்ணம் வரும். இதெல்லாம் உங்களுக்கு நல்லது, பிறருக்கும் நல்லது. மூல நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் அதிர்ஷ்டசாலிகளாக, பாக்கியசாலிகளாக இருக்க போகிறீர்கள். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைக்க பெறப் போகிறீர்கள். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பிறரை அனுசரித்து போகணும். பிறருடைய தவறுகளை மன்னிக்கக்கூடிய அல்லது மறக்கக்கூடிய ஒரு பக்குவம் இருந்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிமையாக இருக்கும். மகர ராசி அன்பர்களே, தடைப்பட்ட காரியங்களை இன்றைக்கு செய்யலாம். பிரிந்து போனவர்கள் ஒன்று சேரலாம். விரோதம், பகை, வழக்கு, வியாஜங்கள் இதெல்லாம் முடிவுக்கு கொண்டு வரலாம். குறிப்பாக குடும்பத்தில் வந்து சலசலப்பு இல்லாமல் ஒற்றுமை போன்ற விஷயங்களை முன்னிறுத்த நீங்கள் பாடுபடலாம். நீங்கள் அதற்கான செயலை முன்னெடுக்கலாம். இதெல்லாம் நல்ல பலாபலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சில குடும்பத்தில் ரொம்ப ரேராக வந்து பிள்ளைகளே வந்து பெற்றோர் சண்டை போட்டுக்கொள்வதை பார்ப்பாங்க. அம்மா அப்பா இவ்வளோ சண்டை போடுறாங்களே, எதிரும் புதிருமா இருக்காங்களேன்னு. அதை கூட இப்போ சரிப்படுத்த முடியும். உத்திராட நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் கூட சாதக பாதகங்கள்லாம் ஆராய்ந்து பின்விளைவெல்லாம் தெரிந்து அதன் பிறகு அதை வந்து தொடங்குறது நல்லது. திருவோண நட்சத்திர அன்பர்கள் தெய்வ அனுகிரகத்தோடு தொடங்கிய செயலை இன்றைக்கு முடிப்பீர்கள். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு விவேகத்தை கடைபிடிக்கணும். உங்களுடைய உடல் பலம் இப்போ அவசியம் இல்லை, வேகம் அவசியம் இல்லை, சமயோசித்தம் அவசியம். அதை வந்து நீங்கள் இன்றைக்கு நினைவில் கொள்ளணும்.
கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து தனலாபத்தை ஏற்படுத்த போகிறது. குறிப்பாக இன்றைக்கு குடும்ப நபர்களுக்காக பணம் வேணும்னா கிடைச்சிரும். ஒரு பிஸ்னஸ் ஒருத்தர் பண்ணுறாரு, அவருக்கு வந்து வேலை செய்கிறவருக்கு வேலையாட்களுக்கு வந்து வருமானம், அந்த வேலையாட்களுக்கான ஊதியத்தை கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கான பணம் வந்துடும். தனக்கு பணம் வேணும்னா வராது. அதுபோல் குடும்ப நபர்களுக்கும் நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான பணம் வந்துடும். உங்களுக்கு ஏதாவது செய்து கொள்ளணும்னா இன்றைக்கு அந்த வேலை நடக்காது. அதனால் இன்றைய நாளை பிறருக்கான நாளாக நீங்கள் கொள்ளும்போது பிறருடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டியது அவசியம். சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு சாதகமான நல்ல பலனை பெறுவீர்கள். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வந்து திருப்தியும் மனநிறைவும் இன்றைக்கு உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல குணங்களுக்காக நல்ல செயல்களுக்காக பாராட்டப்படுவீர்கள். மீனராசி அன்பர்களே, இன்றைய நாளில் அதிகமான சிந்தனை வயப்பட்டு இருக்கணும். நீங்கள் சந்திரன் ராசியில் இருக்கிறதுனால, அதுவும் ஒரு ஐந்தாம் அதிபதின்றதுனால தெய்வம் பற்றி, பூர்வ ஜென்மம் பற்றி, எதிர்காலம் பற்றி, பிள்ளைகள் பற்றி இப்படி ஏதாவது ஒரு எண்ணங்கள் சிந்தனைகள் இருக்கும். தூங்கினாலும் கூட இப்படிப்பட்ட கனவுகள் தான் இன்றைய நாளில் உங்களுக்கு ஏற்படும். பகலில் ஒரு சில பேர் தூங்கினா கூட இந்த மாதிரி கனவு தான் உங்களுக்கு வரும். இரவில் தூங்கினாலும் முன்னிரவில் இது போல் கனவுகள் உங்களுக்கு வந்து சேரும். கனவு வருவதுக்கு எந்த காலத்தில் வருகிறது அப்படின்ற நிறைய கணக்குகள்லாம் இருக்குது. முன்னிரவத்தில் முன்னிரவில் வருதா, நடு ஜாமத்தில் வருகிறதா, பின்னிரவில், அதிகாலையில் வருகிறதா, பகலில் வருகிறதா இப்படின்ட்டுலாம் இருக்குது. இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து கனவுகளோ அதிகமான சிந்தனைகளோ ஏற்பட்டு கொண்டு இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா இன்றைக்கு தர்மத்தில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ளணும். ஆன்மீக சம்பந்தமான தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளணும். இதை செய்யும்போது இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விடாமுயற்சி செய்யணும், தொடர்ந்து பாடுபடணும். மீண்டும் மீண்டும் பேசினாதான் ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுப்பாங்க. அதுபோல் திரும்ப திரும்ப செஞ்சாதான் ஒரு வேலை நடக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பண வரவை எதிர்பார்க்கலாம். குடும்ப நபர்கள் சந்தோஷப்படுத்தலாம். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கிறதுனால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சாத்வீகமாக, நிதானமாக, பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். பெரியவர்களுடைய ஆசி உங்களை மிகச்சிறந்த ஒரு பலனை அடைய வைக்கும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.